முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவங்களுடைய டீமுடைய மீட்டிங் நடந்ததுங்க ஜூலை 14ஆம் தேதி சென்னையில. மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட முக்கியமானவங்க. அதுல பாஜகவோடு கூட்டணி வேணாம், அவங்க நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்ம ஏன் சுயமரியாதை இழந்து தொடர்ந்து அங்க போகணும், பழனிசாமிக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நமக்கு கொடுக்கறது இல்லை அப்படின்னு பலரும் கொதிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா முன்னாள் அமைச்சரான மிக முக்கியமானவரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன், அப்புறம் OPS அவர்களுடைய வாரிசு திரு ரவீந்திரநாத், திரு மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட பலருமே நம்ம எந்த ரூட் அப்படின்னு அடையாளப்படுத்தணும், நம்மளுடைய தனித்த அடையாளத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், மற்றவங்களை நம்பி இல்லைன்னு நாம நிரூபிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே நேரத்துல முன்னாள் அமைச்சரான திரு வைத்தியலிங்கம் நம்ம பாஜகவை பகச்சிக்க வேணாம், கொஞ்சம் பொறுமையாகவே பயணிப்போம், இன்னும் நாள் இருக்கு அப்படின்னு தெரியப்படுத்தியிருக்காரு. அதே மனநிலை தான் OPS அவர்கிட்டயும். ஆனாலும் பலரும் நம்ம பாஜகவை நம்பி இருக்கணும்னு அவசியம் இல்லை, இங்க திரு விஜயுடைய தவெக இருக்கு, நமக்கிட்டையும் பலம் இருக்கு, அந்த கூட்டணியில நம்ம ஐக்கியமானா நிச்சயமா நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஆலோசனை கொடுத்திருக்காங்க. ஸோ அதை ஒட்டி தான் செப்டம்பர் 4ஆம் தேதி மாநாடு அறிவிச்சிருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு பிறகு தனிக்கட்சி தொடங்கி டிவிகே ரூட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிங்கிறாங்க இதுல பங்கெடுத்த சில நிர்வாகிகள்.